Welcome to Sriram Real Estate. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது பெதம்பட்டிக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு வந்துங்க பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸ்லேருந்துங்க கரெக்டாக உங்களுக்கு 500 அடியில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு சுங்காரமடக்கருங்கிற ஊரை ஒட்டியே இருக்குதுங்க. பாருங்கள், முன்னாடி ஃபுல்லாமே சைட்டுங்க. அந்த சைடு ஊருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாமே சைட்டுங்க. ஆப்போசிட்லேயே கோயிலுங்க. இதில் பார்த்தா சைட்டை ஒட்டியே போகிற 30 அடி பஞ்சாயத்து ரோட்டு மேலே இந்த லேண்டு வந்துருங்க. சைட்டை ஒட்டியே தான் கன்னியூவாக இந்த ரோடு போகுதுங்க. அந்த ரோட்டு மேலேயே வந்தால் நம்ம இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. 4 ஏக்கருங்க மொத்தம். 4 ஏக்கருமே ஃபுல்லாமே தென்னை மரம்ங்க. நல்ல நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. வர்ற வழி ஃபுல்லாமே நம்மளுக்கு உங்களுக்கு கோல்டன் சிட்டிங்கிற சைட்டை ஒட்டியே வருதுங்க தடம். அந்த தடத்து வழியாகவே வந்துக்கலாங்க. நம்ம இது ஃபுல்லாக பஞ்சாயத்து ரோடுங்க. இப்போ ரோடு பார்த்தா 30 to 40 அடி மாறி மாறி வருங்க. இந்த ரோடு உங்களுக்கு தார் ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. கூடிய விரைவில் இது வந்து தார் ரோடு ஆயிருங்க. நம்ம நல்லா நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு எல்லாமே ஒரு 25-27 வயசுங்க. நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. உங்களுக்கு பாருங்கள், இதுதான் ரோடு அகலங்க. அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ரோடு தானுங்க. ஃபுல்லாமே நல்லா பெரிய ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 500 அடி வந்தாலே இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்லா இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க ஒரு தென்னந்தோப்பாகவும் வச்சுக்கலாம். பிற்காலத்தில் ஏதாச்சும் கம்பெனி ஏதாவது உங்களுக்கு குடோன் அந்த பர்பஸ்க்கு ஏதாச்சும் வேணாலும் ஆகுங்க. நாளைக்கு சைட்டுக்கே போகுங்க. முன்னாடி ஃபுல்லாமே சென்ட்டு 3 ரூபா 4 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இதில் மெயின் ரோட்டில் பார்த்தா ஏக்கர் 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. எல்லாமே 2 கோடி 2.25 கோடிக்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்கிறது பார்த்தா சென்ட் 60,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4 ஏக்கருக்கு நம்மளுக்கு ரோடு ஃபேஸுன்னு பார்த்தா ஒரு 500 அடி இருக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸுங்க. ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு 125 அடி 130 அடி ஒரு ஏக்கருக்கு ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இந்த லேண்டுக்கு 2 கிணறு இருக்குதுங்க. உங்களுக்கு 2 போர் இருக்குதுங்க. எல்லாமே சரிபாதி கூட்டுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸும் வந்துருங்க. தண்ணி சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா போர் பாருங்க எப்படி விழுகுதுன்னு. தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கா பாசனம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இருக்குதுங்க. ஏன்னா குடிமங்கலம் ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த லேண்டுக்கு முன்னாடியே வர்ற வழியில் பார்த்தா உங்களுக்கு கல்யாண மண்டபம் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 3 ஏக்கரால் பெரிய கல்யாண மண்டபம் ஆகுதுங்க. ஒரு நல்ல பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்துருங்க. சுங்காரமடங்கிறது நல்ல பெரிய ஊருங்க. அந்த ஊரில் பஸ் ஸ்டாப் ஒட்டியே இந்த லேண்டு வந்துருங்க. ஒரு 100 மீட்டர் போனாலே பஸ் ஸ்டாப்புங்க. நல்லா உங்களுக்கு நல்லா வாஸ்துப்படி இந்த லேண்டு ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா ஜலமூலை இழுத்த மாதிரி இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. இப்போ 4 ஏக்கருக்கு பார்த்தா 7 வண்டி இந்த வெட்டு போட்டிருக்கிறாங்க. தேங்காயெல்லாம் பார்த்தா நல்லா வெயிட் வருங்க. 500 கிராம் மினிமம் வருங்க. நல்லா தண்ணி சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்கிறது ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பிரித்து வேணாலும் நம்ம 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. நல்லா அருமையான நாட்டு மரம்ங்க. சூப்பரான ஏரியான்னு இருக்குதுங்க. பெதம்பட்டிக்கும் ரொம்ப பக்கம், குடிமங்கலத்துக்கும் ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லாம் 2 கோடி 2.25 கோடிக்கு போகுதுங்க. இந்த லேண்டு மெயின் ரோட்லேருந்து 500 அடியிலேயே வந்துருங்க. அது பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே வந்துருங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க. நம்ம பிரித்து வேணாலும் எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல்லாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் நீங்கள் பொள்ளாச்சி வந்து வந்தாலும் ரொம்ப ரொம்ப பக்கங்க. பொள்ளாச்சி வந்து நீங்கள் தாராபுரம் கரூர் மெயின் ரோட்டில் வந்தீங்கனாலும் வந்துக்கலாங்க.
பல்லடம் வந்து வந்தாலும் ஒரு 35 கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு.